அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் துணை பொதுச் செயலாளராக பதவியேற்ற பிறகு அவர்கள் சட்டமன்ற கட்சித் தலைவராகவும் முதலமைச்சராகவும் வர வேண்டும் என்று திரு OPS அவர்கள் அவர்களே முன்மொழிந்து அதன் பிறகு திடீரென்று கழகத்தை கழகத்திலிருந்து வெளியேறினார். நாங்களும் கழகத்திலிருந்து வெளியேறிய அவர் கழகத்தை கைப்பற்றப் போவதாகவும் இரட்டையிலை சின்னத்தை கைப்பற்றப் போவதாகவும் நான் தான் முதலமைச்சராக தொடருவேன் என்ற அனைவரும் அனைவரிடத்திலும் அவர் பத்திரிகையின் மூலமாகவும் ஊடகங்கள் மூலியமாகவும் பேட்டி அளித்திருந்தார். அதை நம்பி நாங்களும் அங்கே சென்றிருந்தோம். ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக அம்மா அவர்களின் அம்மா அவர்களின் இறப்பில் மர்மம் இருப்பதாக இரண்டு மாதங்களாக முதலமைச்சராக இருக்கும்போது அதை தெரிவிக்காமல் இப்பொழுது நாடகம் ஆடுகிறார். எட்டாம் தேதி வருகிற எட்டாம் தேதி உண்ணாவிரதம் இருக்கப் போவதாக அறிவித்திருந்திருக்கிறார். இதை இதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இறப்பில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் ஊடகங்கள் வாயிலாகவும் அப்போலோ மூலமாகவும் எய்ம்ஸ் மருத்துவர்கள் மூலமாகவும் அனைவரும் அதை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதை மீண்டும் அம்மா அவர்கள் மாபெரும் தலைவர் அவர்களின் இறப்பை வைத்து அரசியல் பண்ணக்கூடாது. அதை அவர் பண்ணிக்கொண்டு இப்போதும் செய்து கொண்டிருக்கிறார். அதை மிகவும் வேதனையோடு அவரை கண்டிக்க கண்டிப்பதோடு இன்று மாண்புமிகு
மாவட்ட செயலர் தலைமை
துணை பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்களின் முன்னிலையில் மீண்டும் இரட்டை இலை சின்னத்தை காப்பாற்ற வேண்டும்.
மாவட்ட செயலர் தலைமை மாவட்ட செயலர் தலைமை
எங்களுக்கு எதிரியான திமுகவை நாங்கள் ஒருபொழுதும் ஆதரிக்க மாட்டோம். அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு வழிவகுத்துக் கொண்டிருக்கிறார் திரு OPS அவர்கள். அதை தடுக்கும் விதமாக அனைவரும், நான் மட்டுமல்ல, அனைவரும் அங்கிருந்து இங்கே வருவார்கள். அவர்களும் இங்கே சேர்ந்து அண்ணன் அவர்களின் தலைமையிலும் மாண்புமிகு சின்னம்மா அவர்களின் தலைமையிலும் கண்டிப்பாக இரட்டையிலை சின்னத்தை காப்பார்கள்.
மாவட்ட செயலர்
அனைவரும் ஒன்றிணைவோம் என்று தெரிவித்துக் கொண்டு இன்று எங்களது மாவட்ட கழக செயலாளர், எங்களது நாடாளுமன்ற உறுப்பினர் அனைவரின் முன்னிலையிலும் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்களின் முன்னிலையிலும் நான் இணைத்துக் கொண்டிருக்கிறேன்.
இல்ல, இப்ப இந்த திடீர் மனமாற்றத்துக்கு என்ன காரணம்? அவர் வந்து அந்த திடீர் குற்றச்சாட்டை வச்சு தான் அவர் வெளியே போனாங்க. நீங்க அவர் தெரிஞ்சுதான் அவர் போய் அவர்
இல்லை இல்லை அவர் வந்து இப்போ இந்த உண்ணாவிரதம் அறிவிச்சிருக்கிறாரு. அந்த உண்ணாவிரதத்தில் எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா அம்மா அம்மா அவர்களுடைய இருப்பு வந்து அவருக்கே தெரியும். அவரே அங்கே இருந்திருக்கிறாரு. அவரே வந்து ஹாஸ்பிட்டல்லையும் இருந்திருக்கிறாரு. அவரே வந்து பல டிவியில் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. எந்த சந்தேகமும் இல்லைன்னு அவரே சொல்லியிருக்காரு. இப்போ திடீர்னு அதில் சந்தேகம் இருக்குன்னு அவர் பேட்டி கொடுக்குறாரு. அம்மாவோட மரணத்திலேயே சந்தேகம் இருக்குன்னு அவர் பேட்டி கொடுக்குற எந்த விதத்துலையும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாங்க. எந்த எந்த மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
சார், அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு எல்லாமே மருத்துவ அறிக்கையில வந்து தாக்கப்பட்டதான்னு சொல்லி தான் நேற்று வந்து பத்திரிகை சொல்லியிருக்காங்க.
இரு என்ன
அவங்க வந்து ஆதாரப்பூர்வமாக தான் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. சிசிடிவி கேமரா ஏன் அப்புறப்படுத்துறாங்க, ஏன் மேற்பார்வையாளர் அப்புறப்படுத்துனாங்க?
இல்லை, அவர் இங்கே இருக்கும்போதே அதை கேட்டிருக்கலாமே. அவரே ரெண்டு மாசமா முதலமைச்சராக இருந்தார், இங்கே தான் இருந்தார், இருக்கும்போது அதை கேட்டிருக்கலாம். இப்போ அவரோட சுயநலத்துக்காக அதை கேட்கக்கூடாதுல்ல, அதை முன்னாடியே அவர் கேட்டிருக்கணும்ல.
நான் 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 மாட்டேன்.
சார், இந்த காரணத்தை இந்த காரணத்தை வச்சு நீங்க அந்த அணில இருந்து வந்திருக்கீங்க.
இரு இருப்ப, நான் பேசுறேன்.
அந்த அணியில சேர்றதுக்கான காரணம், நீங்க போனது காரணம் என்ன காரணம்?
நான் பேட்டி கொடுத்த நேரம் ஒல்லிய பேட்டி கொடுத்த நேரம்
இல்லை, அவர் ஆட்சி அமைப்பார், ரெட்டை லட்சணம் அவர் கையில் இருக்குங்கிற நம்பிக்கையில் போயிருந்தோம். ஆனால் இப்போ அந்த நம்பிக்கை எங்களுக்கு வரல.
நான் சரி சரி.
ஆட்சியும் இங்கே தான் இருக்கும், ரெட்டையில சின்னமும் இங்கே தான் இருக்கும்.
இந்த தமிழகம் என்பது மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்கள் ஆறு தடவை முதலமைச்சராக இருந்தார்கள். ஆறு தடவையாக முதலமைச்சராக இருந்த நாட்டு மக்களுக்கே நல்லதொரு செய்து அகில உலக இந்தியாவிலே மூன்றாவது இடமாக ஒரு பெரிய கட்சியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்திந்திய அண்ணா திமுக கழகம் என்பது ஒரு ஒன்றரை கோடி மக்களின் உறுப்பினர்களை கொண்ட ஒரு மாபெரும் இயக்கம். இந்த மாபெரும் இயக்கத்திலே அம்மாவின் தயவாலே அன்றைய தினம் இன்றைய தினம் முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய O P S அவர்களை பற்றி இந்த நாட்டு மக்களுக்கு, இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் தெல்ல தெளிவாக சொல்ல விரும்ப கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் என்று சொன்னால், அன்றைய தினம் சின்னம்மா அவர்களின் தயவாலும் அன்பிற்குரிய துணை பொதுச் செயலாளர் அருமையண்ணன் டிடிவி தினகரனாலும் அடையாளம் காட்டப்பட்டு முதலமைச்சராக மூன்று தடவை முதலமைச்சராக இருந்தார்கள். அந்த முதலமைச்சராக இருந்து பல அனுபவங்களையும் சுபோக அனுபவங்களையும் பெற்றுக்கொண்டு இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திமுகவிற்கு துரோகம் விளைவிக்கிறது என்று சொன்னால், இரத்தத்தின் இரத்தமான கழக உடன்பிறப்புகள் புரட்சித் தலைவர் அமரர் எம்ஜிஆர் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பத்தாம் மா பத்தாம் மாதம் பதினேழாம் தேதியில் துவக்கப்பட்ட இந்த இயக்கம் இந்த இயக்கம் அதற்கு பின்னாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஜானியாகவும் ஜேனியாகவும் இருந்த பொழுது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு சட்டசபையிலே முதலமைச்சராக இருக்கக்கூடிய பன்னீர்செல்வத்தை அவர்களை நான் கேட்டுக்கின்றேன். இந்த தமிழ்நாடு சட்டசபை என்பது சுதந்திரமாக செயல்படக்கூடியது. பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பு என்று சொன்னால் டிவிஷன் என்ற முறையிலே சொல்லுவார்கள். ஆனால் தமிழ்நாடு சட்டசபை என்பது குரல் வாக்கெடுப்பு, மறைமுகம் வாக்கு வாக்கெடுப்பு அல்ல. மறைமுக வாக்கெடுப்பு என்பது கட்சி தாவல் சட்டத்திற்கு உட்பட்டது. இது நன்றாகவே ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும், பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் தெரியும். இதற்கெல்லாம் புறம்பாக அவர்கள் இன்று கடனாக ஆடிக்கொண்டு முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு சிறுவில்லை அல்ல. அன்றைய தினம் முதலமைச்சராக இருக்கக்கூடியவர், அவர் கையிலே காவல்துறை அதிகாரிகள் இருந்தார்கள். ஒட்டுமொத்தமாக தொண்ணூற்றி எட்டு பிரிவுகள் அவர் கீழ் கீழ் இருந்தது. இன்றைய தினம் ஒரு சின்ன குழந்தையை ஒரு ஆசிரியர் அடித்தால் கூட அவர்கள் வீட்டிலே போய் சொல்வார்கள், பக்கத்திலே போய் சொல்வார்கள் இருக்கின்ற நிலைமையை பற்றி. ஆனால் அதற்கு மாறாக அன்றைய தினம் முதலமைச்சராக இருந்தக்கூடிய பன்னீர்செல்வம் அவர்கள் அதையெல்லாம் விட்டுவிட்டு இன்றைய தினம் சாவில் மர்மம் இருப்பது என்று சொன்னால் மிகவும் கேலிக்கூத்தாகவும் வெட்கக்கேடாக இருக்கின்றன. இந்த நாட்டு மக்கள் சிந்திக்க வேண்டும். ஆனால் பன்னீர்செல்வமும் எங்கும் அவருடைய பேச்சுக்கள் எடுபடாது. ஒட்டுமொத்த அனைத்து இந்திய மக்களும் அம்மாவின் பின்னால், சின்னம்மாவின் பின்னால் தான் நிற்பார்கள் என்பதை இந்த நல்ல தருணத்தில் சொல்லிக் கொள்கின்றேன்.
அம்மாவின் புகழ் அளிக்கிற வகையிலே OPS அவர்கள் ஏனோ தான் தான் கட்சிக்கு முதல்வர் என்றும் தான் சொல்லபடிதான் நடக்க வேண்டும் என்ற ஒரு ஆணையினை ஏதோ அம்மா ஆன்மா சொல்லிவிட்டது என்று சொல்லி ஒரு பொய்யான கருத்தை பரப்பி அன்றைக்கு இதே இதே மாண்புமிகு அம்மா அவர்கள் தீர்ப்பு வந்த காலத்திலே அதனை கொண்டாடுகிற வகையிலே அவர்கள் பட்டாசு வெடித்து அந்த தீர்ப்பினை இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள். அதே போல் இன்றைக்கு மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித்தலை அம்மாவுடைய மரணத்தில் இயற்கையான மரணம், ஆனால் அதை கொச்சைப்படுத்தும் வகையிலே மரணத்தில் மர்மம் இருக்கிறது, அதனை தீர் கண்டுபிடிக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஒரு கபட நாடகம் ஆடிக்கொண்டு இன்றைக்கு அந்த ஈனத்தனமான அரசியல் பணியை இன்றைக்கு OPS அண்ணன் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மாண்புமிகு அம்மாவர்கள் இறந்த சோகத்திலே இன்றைக்கு தமிழகமே தத்தளித்து கொண்டிருக்கின்ற வேளையிலே அந்த சோகத்தை கூட, அந்த சாவினை கூட இதய தெய்வம் புரட்சித்த அம்மாவுடைய மரணத்தை இன்றைக்கு கேவலமான அரசியலாக்கி கொண்டு அதில் ஆதாயம் தேட பார்க்கிறார். எனவே நாங்கள்லாம் இன்றைக்கு அவரை விட்டு விலகி உண்மையான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய சின்னம்மாதான் என்று கூறி இன்றைக்கு அவருடைய தலைமையேற்க நாங்கள் வந்திருக்கின்றோம்.
கழகத்திலிருந்து துரோகம் செய்த அனைவருடைய பேராலும், குறிப்பாக OPS அவர்களுடைய அணிக்கு சென்றவர்கள் ஒவ்வொருவராக இன்று தாய் கழகத்திற்கு இணைந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கடலூர் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் திருமதி நாகரத்னம் அவர்களை தவறுதலாக பொய் பிரச்சாரத்தை செய்து அவர்களை பொய்யாக நம்ப வைத்து அவர்களை அழைத்து சென்று விட்டார்கள். அவர்கள் அங்கே போய் பார்த்துவிட்டு மலைத்து நாம் நம்முடைய தாய்க்கு துரோகம் செய்து விட்டோம் என்று அவர்கள் நினைத்து ஓடி வந்திருக்கிறார்கள். இன்று நாங்கள் பாசத்தோடு அவர்களை அரவணைத்து இருக்கிறோம். அவர்கள் அவர்களுக்கு தெரியாமலேயே அவர்களை இட்டு சென்று விட்டார்கள். ஆகவே இன்று அவர்களை தாயன்போடு நம்முடைய மாண்புமிகு சின்னம்மா அவர்களும் மாண்புமிகு துணை பொதுச் செயலாளர் அவர்களும் கழகத்தில் அவர்களை தாயன்போடு வரவழைத்திருக்கிறார்கள், அரவணைத்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த மகிழ்ச்சியான இந்த நேரத்தில்
இல்ல, இப்ப முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் அடுத்தடுத்து கடுமையான குற்றச்சாட்டு அதிமுக தலைமை மீது வச்சிருக்காரு. எனக்கு பல நெருக்கடி கொடுத்து தான் முதலமைச்சர் பொறுப்பை வாங்கினாங்க. மேலும் வந்து ஜெயலலிதாவுக்கு வெளிநாட்டு சிகிச்சை கொடுக்கப்படணும்னு முடிவு பண்ணாங்க, ஆனா தடுத்துட்டாங்க. இது போன்ற கடுமையான குற்றச்சாட்டு தாக்கப்பட்டாருன்னு சொல்லி மருத்துவ அறிக்கையில
எல்லாருக்கும் தெரியும், அம்மாவுக்கு நடைபெற்ற ஒவ்வொரு நிமிடமும் மத்திய அரசு நான் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நாடாளுமன்றத்தில் வைத்து நம்முடைய மத்திய நிதியமைச்சர் அவர்கள் என்னிடம் சொன்னார்கள், ஒவ்வொரு நிமிடமும் மத்திய அரசு அம்மாவிடம் அம்மாவிற்கு நடைபெற்று கொண்டிருந்த சிகிச்சைகளை அவர்கள் கேட்டறிந்து கொண்டே இருந்தார்கள். So every minute report they were asking from the hospital. ஆகவே மத்திய அரசிடமிருந்து அவர்களால் அனுப்பி வைக்கப்பட்ட எய்ம்ஸ் டாக்டர்கள், வேலூர் சிஎம்சி மருத்துவமனையிலிருந்து வந் வருகை தந்த டாக்டர்கள், அதே போல அப்பல்லோ டாக்டர்கள், இங்கிலாந்திலிருந்து வந்த டாக்டர் ரிச்சர்ட் பேல் உட்பட சிங்கப்பூரில் இருந்து வந்த பிசியோதெரபிஸ்ட் டாக்டர் அனைவரும் மிகச்சிறப்பான சிகிச்சைகளை அம்மாவிற்கு மேற்கொண்டார்கள் என்பது ஓபிஎஸ்க்கும் தெரியும், நன்றாக தெரியும்.
தமிழ்நாடு இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்து துணைவேந்தர். என்னோட டேர்ம் கடந்த நவம்பர் பதினெட்டு முடிஞ்சது. அப்போது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்னோட டேர்ம் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறச்ச துணை பொதுச் செயலாளரும் அங்கே இருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்தையும் அப்புறம் அவங்கள வந்து இந்த பதவி ஏற்றப்புறம் அவங்கள வந்து க்ரீட்டிங் க்ரீட்டிங் பண்ணுறதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன் ஏஐடிஎம்கே ஆஃபீஸ்க்கு. So I am very happy. எனக்கு என்ன நம்பிக்கைன்னா, இந்த அரசு டெஃபினட்டாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஃபார்ம் பண்ண இந்த யூனிவர்சிட்டியை முன்னுக்கு கொண்டு போவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ எனக்கு அம்மா போட்ட ஆர்டர்ஸ் அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி எனக்கு பண்ணுவாங்கன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. ஸோ
மேடம், நீங்க முத- முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் அணியை போய் ஆதரவு தெரிவிச்சீங்க.
ம்
இந்த நிலையில மீண்டும் இங்க வர்றதுக்கான காரணம் என்ன? நீங்க ஆதரவு தெரிவிக்கும் போது அதிமுக வந்து ஒரு குடும்ப ஆட்சிக்கு போக கூடாதுன்னு சொல்லி கடுமையான குற்றச்சாட்டை முன் வச்சீங்க. இப்ப மீண்டும் இங்க வந்திருக்கீங்க, அதோட நிலை?
நான் அந்த மாதிரி குற்றச்சாட்டுலாம் நான் வைக்கலைங்க. அப்புறம் I am not a politician. நான் அரசியல்வாதி இல்லை, நான் எம்எல்ஏ இல்லை, அப்புறம் வந்து பார்ட்டி ஒர்க்கர் இல்லை. நான் வந்து ஒரு கலைஞர், துணைவேந்தர், இசை பல்கலைக்கழகத்து துணை துணைவேந்தர். அண்ட் இங்கே இருக்கிற இப்போ இருக்கிற அரசில் இருக்கிறவங்க எல்லாருமே புரட்சி தலைவி அம்மா மேலே உயிரை வச்சுன்னு இருக்காங்க. ஸோ யாருமே அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக யாருமே இல்லை. அதே மாதிரி நானும் தான். ஸோ அந்த பிலீஃபில் நான் இங்கே வந்து நான் வந்து அவங்கள க்ரீட் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன், திரு தினகரன் அவர்களை. ஸோ இந்த பல்கலைக்கழகத்தை இப்போ இருக்கிற அரசு ரொம்ப நியாயம் பண்ணி ரொம்ப நல்லா முன்னேற்றமாக கொண்டு போவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் எந்த பொலிட்டிக்கல் குரூப்பையும் நான் வெளியில் போய் நான் சப்போர்ட் பண்ணவே இல்லை. Because I am not a politician. நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட். எனக்கு என்னோட இன்ட்ரெஸ்ட் வந்து அந்த யூனிவர்சிட்டி, அம்மா அவர்கள் ஃபார்ம் பண்ண யூனிவர்சிட்டி முன்னுக்கு போனோம். அப்புறம் என்னோட டேர்ம் எக்ஸ்டென்ஷன் கேட்கறதுக்காக நான் திரு பன்னீர்செல்வம் அவர்களை அப்ரோச் பண்ணேன். என்னோட டேர்ம் எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. சொல்லி அனௌன்ஸ் பண்ணி கூட இன்னும் இதுவரையிலும் ஆகலை. ஸோ அவங்க சீஃப் மினிஸ்டராக இருக்கிற டைமில் அந்த பேப்பர்ஸ் எடுத்துன்னு போய் அவரை ரிக்வெஸ்ட் பண்ணேன், கைண்ட்லி do the needful அப்படின்னு. அந்த அஃபிஷியலாக தான் நான் பார்த்தேன். மற்றபடி நான் எந்த பொலிட்டிக்கல் ரேலிலையும் மீட்டிங்ஸ்லேயும் நீங்கள் என்னை பார்த்து இருக்கவே முடியாது. So because I am only concern about university.
மீன் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஸ்டார்ட் பண்ண அந்த யூனிவர்சிட்டி மேலே தான் என்னோட அக்கறை. அண்ட் இப்போ இருக்கிற அரசு ரொம்ப நியாயமாக பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
மேடம், இப்ப முன்னாள் முதலமைச்சரை பத்தி
இப்ப யாரை பார்த்து என்ன சொல்லிருக்கீங்க மேடம்?
ஆ
கடுமையான குற்றச்சாட்டை வந்து பன்னீர்செல்வம் அவர்கள் வச்சிருக்காங்க.
ம்
அவங்க வந்து சிகிச்சை கொடுக்க போகும்போது வெளிநாட்டு கொடுக்க கொண்டு போகணும்னு சொல்லி நான் கேட்டேன், ஆனா அது அனுமதி கொடுக்கல.
ம்
மேலும் வந்து என்னை வந்து முதலமைச்சர் பொறுப்புல இருந்து நீக்கிறதுக்கு அவங்க கடுமையா வந்து பல்வேறு தரப்புல வந்து எனக்கு நெருக்கடி கொடுத்தாங்க. மேலும் மருத்துவ அறிக்கையில வந்து அவங்க தாக்கப்பட்டாங்க, தள்ளப்பட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க சிகிச்சை கொடுக்கப்பட்டதா வந்து சொல்லப்படுது. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
ஒரு தோழியா
பாருங்க, இது வந்து நான் உயிர் வச்ச தோழியா நான் என்ன சொல்றேன்னா, அம்மாவோட ஆத்மா இப்போ இருக்கு. ஆ, அம்மாவோட ஆத்மா எப் எப்படி இருக்குன்னா, அவங்களுக்கு நெருக்கமானவங்க தான் இப்போ இருக்கிற அரசுல இருக்காங்க. அவங்க மே அவங்கள மேல ரொம்ப மதிப்பு வச்சவங்க தான் இப்போ அரசுல இருக்காங்கன்ற நம்பிக்கை, அந்த அந்த ஒரு உணர்ச்சி எனக்கு இருக்கு. ஸோ அவர் சொன்ன கம்ப்ளைண்ட்டு இது வந்து எனக்கு அதை பற்றி நான் ஐ மீன் நான் நோ கமெண்ட்ஸ். நான் அதை இந்த மாதிரி விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன். அதை பற்றி நான் யோசிக்கல, பேசலை.
இப்போ முதலமைச்சரை சந்திச்சீங்களா, தினகரனை சந்திச்சீங்களா?
நான் முதலமைச்சர் ஒன் மினிட் பார்த்தேன். அவர் வெளியில் போயிட்டு இருந்தார். திரு தினகரன் அவர்களை சந்தித்தேன். ஆமாம்,
இல்ல எப்போ அதிகாரப்பூர்வமா உங்களோட அந்த எக்ஸ்டென்ஷன் வரும்னு நினைக்கிறீங்க?
அது தெரியாது. நான் வந்து அந்த இப்போ அரசுக்கு இப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் பண்ணுறச்சே எல்லாம் அந்த செக்ரட்டரி, சிஎம் ஆஃபீஸில் முக்கியமானவங்க எல்லாரும் இருந்தாங்க. அப்போது துணை பொதுச் செயலாளரும் இருந்து, ஸோ எல்லாருக்குமே தெரியும் இந்த விஷயம். ஸோ அது திருப்பியும் ரிமைண்ட் பண்ணுறதுக்கு இவ்வளோ நாள் அவங்க எல்லாம் பிஸியாக இருந்துட்டாங்க இப்போது நடக்கிற இதில். ஸோ அதுக்காக இவ்வளோ டைம் எடுத்துன்னு இப்போ போய் நான் அவருக்கு ரிமைண்ட் பண்ண வந்திருக்கேன். வந்து என்னோட கோரிக்கையை வச்சுருக்கேன். இந்த பல்கலைக்கழகத்தை வந்து இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு டெவலப் பண்ணணும், அப்படி அம்மாவோட ஆத்மாக்கு சாந்தி அளிக்கணுன்றது தான் என்னோட ஒன்லி டிசைர். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
எவ்வளவு வருஷம் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்களா?
ஏ என்னங்க?
அதுல மனுல எத்தனை ஆண்டுகள் நீட்டிக்குன்னு சொல்லி?
அது யூஸ்வலி த்ரீ இயர்ஸ் நீடிப்பாங்க. ஸோ அந்த த்ரீ இயர்ஸ் கொடுத்தா அதுலேயே, because first three இயர்ஸில் வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆச்சு. இதுக்கப்புறம் நல்ல ஒரு ஐ மீன் ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு என்னோட ஆம்பிஷன்.